ரஜினிகாந்த் அண்ட் ராமராஜன் படங்களை பத்தி தான் பார்க்க போறோம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா பதினெட்டு முறை ரஜினிகாந்த் அண்ட் ராமராஜன் படங்கள் நேரடியா மோதி இருக்கு. இதுல என்னென்ன படங்கள்லாம் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு, யாரோட படங்கள் அதிகமா வெற்றி அடைஞ்சது அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நாம் பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், அதனால கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. நடிகர் ரஜினிகாந்த் ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா நடிகர் ராமராஜனை பத்தி நிறைய பேருக்கு தெரியாது. எண்பதுகள்ல ரஜினி கமலுக்கு போட்டியா நிறைய வெற்றி படங்களை கொடுத்து ஒரு முன்னணி நடிகராக இருந்தவர் தான் ராமராஜன். முக்கியமா பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல அவரோட படங்களுக்கு மிகப்பெரிய அளவுல வரவேற்பு கிடைச்சது. முதன் முறையாக ரஜினிகாந்த் அண்ட் ராமராஜன் படங்கள் எப்ப ஒன்னா ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு தீபாவளிக்கு. இதுல ரஜினிக்கு மாவீரன் படமும் ராமராஜனுக்கு நம்ம ஊரு நல்ல ஊரு அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த் அம்பிகா ஆகியோர் நடிச்ச மாவீரன் நவம்பர் ஒன்னாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. மிகப்பெரிய அளவுல எதிர்பார்க்கப்பட்ட இந்த படம் பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிருச்சு. அதே நவம்பர் மாசத்திலேயே ராமராஜன் ரேகா ஆகியோர் நடிச்ச நம்ம ஊரு நல்ல ஊரு அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. ராமராஜன் முதன் முதலா இந்த படத்துல தான் ஹீரோவா நடிச்சிருந்தாரு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம நடிகர் ராமராஜனுக்கு சிறந்த நடிகருக்கான அவார்டும் இந்த படத்துக்காக கிடைச்சது. சோ மாவீரன் vs நம்ம ஊரு நல்ல ஊரு அப்படின்னு பார்க்கும்போது இங்க ராமராஜனோட நம்ம ஊரு நல்ல ஊர் படம் தான் வெற்றி அடையுது. மறுபடியும் ரஜினிகாந்த் அண்ட் ராமராஜ் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மார்ச்சில் நடக்குது. இதுல ரஜினிக்கு வேலைக்காரன் படமும் ராமராஜனுக்கு எங்க ஊரு பாட்டுக்காரன் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த் அமலா ஆகியோர் நடிச்ச வேலைக்காரன் மார்ச் ஏழாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. தியேட்டர்ல இந்த படம் நூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் ஓடி இருக்கு. அடுத்த மாசமே ராமராஜன் ரேகா ஆகியோர் நடிச்ச எங்க ஊரு பாட்டுக்காரன் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. கங்கை அமரன் டைரக்ஷன் பண்ணியிருந்த இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம இளையராஜா இசையில இந்த படத்துல எல்லா பாட்டுமே சூப்பர் ஹிட் ஆச்சு. சோ வேலைக்காரன் vs நம்ம ஊரு பாட்டுக்காரன் அப்படின்னு பார்க்கும்போது இங்க ரெண்டு படங்களுமே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால ரெண்டு பேருக்குமே வெற்றி தான். மறுபடியும் ரஜினிகாந்த் அண்ட் ராமராஜ் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலையில் நடக்குது. இதுல ரஜினிக்கு ஊர்காவலன் படமும் ராமராஜுக்கு ஒன்று எங்கள் ஜாதியே அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ராமராஜன் நிசாந்தி ஆகியோர் நடிச்ச ஒன்று எங்கள் ஜாதியே அப்படிங்கிற படம் ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை நடிகர் ராமராஜனே தான் டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. இந்த படத்துக்கு பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில ஓரளவுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் ஒரு சுமாரான வெற்றி அடைஞ்சது. அடுத்த நாலு வாரத்திலேயே ரஜினிகாந்த் ராதிகா ஆகியோர் நடிச்ச ஊர்காவலன் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படத்துக்கு எதிர்பார்த்த அளவு மக்கள் மத்தியில வரவேற்பு கிடைக்கல. அதனால இந்த படம் சுமாரான வெற்றியை மட்டுமே அடைஞ்சது. சோ ஊர்காவலன் vs ஒன்று எங்கள் ஜாதியே அப்படின்னு பார்க்கும்போது இங்க ரெண்டு படங்களுமே சுமாரான வெற்றியை தான் அடைஞ்சிருக்கு. மறுபடியும் ரஜினிகாந்த் அண்ட் ராமராஜ் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மார்ச்சில் நடக்குது. இதுல ரஜினிக்கு குரு சிஷ்யன் அப்படிங்கிற படமும் ராமராஜனுக்கு ராசாவே உன்னை நம்பி அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ராமராஜன் ரேகா ஆகியோர் நடிச்ச ராசாவே உன்னை நம்பி மார்ச் பத்தாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சது. தியேட்டர்ல இந்த படம் நூறு நாட்களுக்கு மேல ஓடி சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்த நாலு வாரத்திலேயே ரஜினிகாந்த் பிரபு கௌதமி சீதா ஆகியோர் நடிச்ச குரு சிஷ்யன் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம தியேட்டர்லயும் இந்த படம் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. சோ குரு சிஷ்யன் vs ராசாவே உன்னை நம்பி அப்படின்னு பார்க்கும்போது இங்க ரஜினியோட குரு சிஷ்யன் படம் தான் வெற்றி அடையுது. மறுபடியும் ரஜினிகாந்த் அண்ட் ராமராஜ் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆகஸ்ட்ல நடக்குது. இதுல ரஜினிக்கு தர்மத்தின் தலைவன் அப்படிங்கிற படமும் ராமராஜனுக்கு எங்க ஊரு காவல்காரன் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ராமராஜன் கௌதமி ஆகியோர் நடிச்ச எங்க ஊரு காவல்காரன் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம இளையராஜா இசையில இந்த படத்துல எல்லா பாட்டுமே சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்த மூணு வாரத்திலேயே ரஜினிகாந்த் பிரபு சுகாசினி குஷ்பு ஆகியோர் நடிச்ச தர்மத்தின் தலைவன் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. பெரிய அளவுல எதிர்பார்க்கப்பட்ட இந்த படம் பாத்தீங்கன்னா அந்த டைம்ல எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, பாக்ஸ் ஆபீஸ்ல ஃபிளாப் ஆயிருச்சு.
சோ தர்மத்தின் தலைவன் வேஸ் எங்க ஊரு காவல்காரன் அப்படின்னு பார்க்கும்போது இங்க ராமராஜனோட எங்க ஊரு காவல்காரன் படம் தான் வெற்றி அடையுது. மறுபடியும் ரஜினிகாந்த் ராமராஜன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தீபாவளிக்கு நடக்குது. இதுல ரஜினிக்கு கொடி பறக்குது அப்படிங்கிற படமும் ராமராஜனுக்கு நம்ம ஊரு நாயகன் அப்படிங்கிற படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த் அமலா ஆகியோர் நடிச்ச கொடி பறக்குது நவம்பர் எட்டாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. பாரதி ராஜா டைரக்ஷன் பண்ணியிருந்த இந்த படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரான வெற்றியை மட்டுமே அடைஞ்சது. அதே நாள பாத்தீங்கன்னா ராமராஜன் கௌதமி ஆகியோர் நடிச்ச நம்ம ஊரு நாயகன் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் வெற்றி அடைஞ்சது. சோ கொடி பறக்குது vs நம்ம ஊர் நாயகன் அப்படின்னு பார்க்கும்போது இங்க ராமராஜனோட நம்ம ஊர் நாயகன் படம் தான் வெற்றி அடையுது. மறுபடியும் ரஜினிகாந்த் ராமராஜ் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மார்ச்சில் நடக்குது. இதுல ரஜினிக்கு ராஜாதி ராஜா அப்படிங்கிற படமும் ராமராஜனுக்கு எங்க ஊர் மாப்பிள்ளை அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த் ராதா நதியா ஆகியோர் நடிச்ச ராஜாதி ராஜா மார்ச் நாலாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம தியேட்டர்ல மட்டுமே இந்த படம் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடி மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. அடுத்த மாசமே ராமராஜன் கௌதமி ஆகியோர் நடிச்ச எங்க ஊர் மாப்பிள்ளை அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் வெற்றி அடைந்தது. இருந்தாலும் ராஜாதி ராஜா அளவுக்கு இந்த படம் வெற்றி அடையல. அதனால இந்த மோதல்ல ரஜினியோட ராஜாதி ராஜா படம் தான் வெற்றி அடையுது. மறுபடியும் ரஜினிகாந்த் ராமராஜ் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மேல நடக்குது. இதுல ராமராஜனுக்கு கரகாட்டக்காரன் அப்படிங்கிற படமும் ரஜினிகாந்துக்கு சிவா அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த் சோபனா ஆகியோர் நடிச்ச சிவா மே அஞ்சாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்த மாசமே பாத்தீங்கன்னா ராமராஜன் கனகா ஆகியோர் நடிச்ச கரகாட்டக்காரன் படம் ரிலீஸ் ஆச்சு. கங்கை அமரன் டைரக்ஷன் பண்ணியிருந்த இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. வசூல் ரீதியாகவோ விமர்சன ரீதியாகவோ இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. தியேட்டர்லயும் பாத்தீங்கன்னா முன்னூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள், அதாவது ஒரு வருஷத்துக்கு மேல தியேட்டர்லயே ஓடி இந்த படம் மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த டைம்ல தமிழ் சினிமா வரலாற்றிலேயே ரொம்ப முக்கியமான படமா அமைஞ்சது. அப்புறம் இளையராஜா இசையில இந்த படத்துல எல்லா பாட்டுமே பாத்தீங்கன்னா வேற லெவல்ல ஹிட் ஆச்சு. சோ கரகாட்டக்காரன் vs Siva அப்படின்னு பார்க்கும்போது இங்க ராமராஜனோட கரகாட்டக்காரன் படம் தான் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. மறுபடியும் ரஜினிகாந்த் அண்ட் ராமராஜ் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜூலையில் நடக்குது. இதுல ரஜினிக்கு ராஜா சின்ன ரோஜா அப்படிங்கிற படமும் ராமராஜனுக்கு ராஜா ராஜாதான் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த் கௌதமி ஆகியோர் நடிச்ச ராஜா சின்ன ரோஜா ஜூலை இருபதாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. தியேட்டர்ல மட்டுமே இந்த படம் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அடுத்த இருபது நாள்லயே பாத்தீங்கன்னா ராமராஜன் கௌதமி ஆகியோர் நடிச்ச ராஜா ராஜாதான் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் வெற்றி அடைஞ்சது. இருந்தாலும் ராஜா சின்ன ரோஜா அளவுக்கு இந்த படம் வெற்றி அடையல. அதனால இந்த மோதல்ல ரஜினி தான் வின் பண்றாரு. மறுபடியும் ரஜினிகாந்த் அண்ட் ராமராஜ் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தீபாவளிக்கு நடக்குது. இதுல ரஜினிக்கு மாப்பிள்ளை அப்படிங்கிற படமும் ராமராஜனுக்கு தங்கமான ராசா அன்பு கட்டளை அப்படின்னு ரெண்டு படங்கள் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த் அமலா ஆகியோர் நடிச்ச மாப்பிள்ளை அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம தியேட்டர்ல இந்த படம் இருநூறு நாட்களுக்கு அதிகமா ஓடி வெள்ளி விழா கொண்டாடி மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. அதே நாள்ல ராமராஜன் கனகா ஆகியோர் நடிச்ச தங்கமான ராசா அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் வெற்றி அடைஞ்சது. அதே நாளையே ராமராஜனோட இன்னொரு படமான அன்பு கட்டளை அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சு வெற்றி அடைஞ்சது. ஆனா கம்பேர் பண்றப்ப ராமராஜனோட ரெண்டு படங்களை விட ரஜினியோட மாப்பிள்ளை படம் தான் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால இந்த மோதல ரஜினி தான் வின் பண்றாரு. மறுபடியும் ரஜினிகாந்த் ராமராஜன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது டிசம்பர்ல நடக்குது. இதுல ரஜினிக்கு பணக்காரன் படமும் ராமராஜனுக்கு மனசுக்கேத்த மகராசா பாட்டுக்கு நான் அடிமை அப்படின்னு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆச்சு. ராமராஜன் சீதா ஆகியோர் நடிச்ச மனசுக்கேத்த மகராசா டிசம்பர் ஒன்னாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் வெற்றி அடைஞ்சது. அடுத்த மாசமே ரஜினிகாந்த், கௌதமி ஆகியோர் நடிச்ச பணக்காரன் படம் ரிலீஸ் ஆச்சு. பி வாசு டைரக்ஷன் பண்ண இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம தியேட்டர்லயும் இந்த படம் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கும் அதிகமா ஓடி வெள்ளி விழா கொண்டாடி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அடுத்த மாசமே பாத்தீங்கன்னா ராமராஜன், ரேகா, குஷ்பு ஆகியோர் நடிச்ச பாட்டுக்கு நான் அடிமை அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. சோ இங்க ராமராஜனோட ரெண்டு படங்களுமே வெற்றி அடைஞ்சிருந்தாலும் ரஜினியோட பணக்காரன் அளவுக்கு அந்த படங்கள் வந்து வெற்றி அடையல. அதனால இந்த மோதல்ல ரஜினி தான் வின் பண்றாரு. மறுபடியும் ரஜினிகாந்த் அண்ட் ராமராஜ் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஜூன்ல நடக்குது. இதுல ரஜினிக்கு அதிசய பிறவி அப்படிங்கிற படமும் ராமராஜனுக்கு ஊரு விட்டு ஊர் வந்து அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த், கனகா ஆகியோர் நடிச்ச அதிசய பிறவி ஜூன் பதினஞ்சாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் வெற்றி அடைஞ்சது. அடுத்த மாசமே ராமராஜன், கௌதமி ஆகியோர் நடிச்ச ஊரு விட்டு ஊர் வந்து அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் வெற்றி அடைஞ்சது. கரகாட்டக்காரன் படம் மாதிரியே இந்த படத்துலயும் பாத்தீங்கன்னா செந்தில் கவுண்டமணி காமெடி பயங்கரமா ஹிட் ஆச்சு. சோ அதிசய பிறவி vs ஊரு விட்டு ஊர் வந்து அப்படின்னு பார்க்கும்போது இங்க ரெண்டு படங்களுமே வெற்றி அடைஞ்சிருக்கு. மறுபடியும் ரஜினிகாந்த் அண்ட் ராமராஜ் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு பொங்கலுக்கு நடக்குது. இதுல ரஜினிக்கு தர்மதுரை அப்படிங்கிற படமும் ராமராஜுக்கு நாடு அதை நாடு அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த், கௌதமி ஆகியோர் நடிச்ச தர்மதுரை ஜனவரி பதினாலாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம தியேட்டர்லயும் இந்த படம் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடி மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. அதே நாள்ல பாத்தீங்கன்னா ராமராஜன், ரூபிணி ஆகியோர் நடிச்ச நாடு அதை நாடு அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு ஓரளவுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு வெற்றி அடைஞ்சது. ஆனா கம்பேர் பண்றப்ப ரஜினியோட தர்மதுரை படம் தான் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால இந்த மோதல்ல ரஜினி தான் வின் பண்றாரு. மறுபடியும் ரஜினிகாந்த் அண்ட் ராமராஜ் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு தீபாவளிக்கு நடக்குது. இதுல ரஜினிக்கு தளபதி படமும் ராமராஜுக்கு நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு அப்படிங்கிற படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த், மம்முட்டி, சோபனா ஆகியோர் நடிச்ச தளபதி நவம்பர் அஞ்சாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. மணிரத்னம் டைரக்ஷன் பண்ணியிருந்த இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. தியேட்டர்லயும் பாத்தீங்கன்னா இந்த படம் நூத்தி ஐம்பது நாட்களுக்கு மேல ஓடி இருக்கு. அது மட்டும் இல்லாம ரஜினியோட கரியர்லயே ரொம்ப ஒரு முக்கியமான படமாவும் அமைஞ்சது. அதே நாள்ல பாத்தீங்கன்னா ராமராஜன், ரூபிணி ஆகியோர் நடிச்ச நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிருச்சு. சோ அதனால இந்த மோதல்ல ரஜினியோட தளபதி படம் தான் வெற்றி அடையுது. மறுபடியும் ரஜினிகாந்த் அண்ட் ராமராஜ் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஜூன்ல நடக்குது. இதுல ரஜினிக்கு அண்ணாமலை படமும் ராமராஜனுக்கு பொண்ணுக்கேத்த புருஷன் அப்படிங்கிற படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த், குஷ்பு ஆகியோர் நடிச்ச அண்ணாமலை ஜூன் இருபத்தி ஏழாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. சுரேஷ் கிருஷ்ணா டைரக்ஷன் பண்ணியிருந்த இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. தியேட்டர்ல மட்டும் இந்த படம் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு அதிகமா ஓடி வெள்ளி விழா கொண்டாடி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. வசூல் ரீதியாகவும் பாத்தீங்கன்னா இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ரஜினியோட கரியர்லயே மிக முக்கியமான ஒரு படமாகவும் இருக்கு. அதே நாள்ல ராமராஜன், கௌதமி ஆகியோர் நடிச்ச பொண்ணுக்கேத்த புருஷன் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. கங்கை அமரன் டைரக்ஷன்ல வெளியான இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு வெற்றி அடைஞ்சது. ஆனா கம்பேர் பண்றப்ப பாத்தீங்கன்னா அண்ணாமலை படம் தான் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால இந்த மோதல்ல ரஜினி தான் வின் பண்றாரு. மறுபடியும் ரஜினிகாந்த் அண்ட் ராமராஜன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு தீபாவளிக்கு நடக்குது. இதுல ரஜினிக்கு பாண்டியன் படமும் ராமராஜனுக்கு வில்லு பாட்டுக்காரன் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த், குஷ்பு ஆகியோர் நடிச்ச பாண்டியன் அக்டோபர் இருபத்தி அஞ்சாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அடுத்த மாசமே ராமராஜன், ராணி ஆகியோர் நடிச்ச வில்லு பாட்டுக்காரன் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. கங்கை அமரன் டைரக்ஷன் பண்ணியிருந்த இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் வெற்றி அடைந்தது. அது மட்டும் இல்லாம இளையராஜா இசையில இந்த படத்துல எல்லா பாட்டுமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. சோ பாண்டியன் வேஸ் வில்லுப்பாட்டுக்காரன் அப்படின்னு பார்க்கும்போது இங்க ராமராஜனோட வில்லுப்பாட்டுக்காரன் படம் தான் வெற்றி அடையுது. மறுபடியும் ரஜினிகாந்த் அண்ட் ராமராஜன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு மார்ச்சில் நடக்குது. இதுல ரஜினிக்கு அருணாச்சலம் படமும் ராமராஜனுக்கு விவசாயி மகன் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு.
ராமராஜன் தேவயானி ஆகியோர் நடிச்ச விவசாயி மகன் மார்ச் ஆறாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை நடிகர் ராமராஜனே தான் டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அடுத்த மாசமே ரஜினிகாந்த், சௌந்தர்யா, ரம்பா ஆகியோர் நடிச்ச அருணாச்சலம் படம் ரிலீஸ் ஆச்சு. சுந்தர் சி டைரக்ஷன் பண்ணியிருந்த இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு. சோ அருணாச்சலம் vs விவசாயி மகன் அப்படின்னு பார்க்கும்போது இங்க ரஜினியோட அருணாச்சலம் படம் தான் வெற்றி அடையுது. மறுபடியும் ரஜினிகாந்த் அண்ட் ராமராஜன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நடக்குது. இதுல ரஜினிக்கு படையப்பா படமும் ராமராஜனுக்கு அண்ணன் பூமணமே வா அப்படின்னு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆச்சு. ராமராஜன் சுவாதி ஆகியோர் நடிச்ச அண்ணன் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அடுத்த பத்து நாள்லயே ரஜினிகாந்த், சௌந்தர்யா ஆகியோர் நடிச்ச படையப்பா படம் ரிலீஸ் ஆச்சு. கே எஸ் ரவிக்குமார் டைரக்ஷன்ல வெளியான இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. வசூல் ரீதியாகவும் இந்த படம் மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. அந்த டைம்ல அதிக வசூல் செய்த தமிழ் படம் இதுதான். அது மட்டும் இல்லாம நிறைய அவார்ட்ஸும் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. அடுத்த இருபது நாள்லயே ராமராஜன், சங்கீதா ஆகியோர் நடிச்ச பூமணமேவா அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படமும் சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிருச்சு. சோ இங்க ராமராஜனோட ரெண்டு படங்களை விட ரஜினியோட படையப்பா படம் தான் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால இந்த மோதல்ல ரஜினி தான் வின் பண்றாரு.